சுவாமி வந்து சொல்றாரு, என் ஹிருதயத்துல பரமேஸ்வரன் வச்சுன்னு இருக்கேன் அப்படின்னாரு. ஹிருதயத்துல பரமேஸ்வரனை வச்சுன்னு இருக்கிறதுக்கே இவருக்கு வந்து வெயிட் கூடி போச்சு. அப்படி என்ன சுவாமி பரமேஸ்வரனை எப்படி வச்சுன்னு இருக்கீங்க நீங்க, நான் பார்க்கணும் அப்படின்னாரு. அந்த ஹிருதயத்துல இருக்கும்போது இப்போ நம்ம படுத்துட்டு, நம்ம சும்மா படுத்துன்னு இருக்கோம், நம்ம மூச்சு விடும்போது என்ன ஆகும், நம்ம நெஞ்சு மேலே போயிட்டு கீழே வரும், மேலே கீழே ஆடின்னு இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து சுவாமி வந்து ஹிருதயத்தில் சுவாமி வச்சு, அதாவது பெருமாள் வந்து சிவனை வச்சுன்னு இருக்கார். ஹிருதயத்தில் வச்சுன்னு இருக்கும்போது சுவாமி வந்து மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே போயிட்டு வராராம். எந்த உருவில் வச்சுன்னு இருக்காரு அப்படின்னும் போது தியாகராஜர், அதாவது ராஜாவா இருக்காரு சுவாமி. என்னைக்குமே சிவபெருமான் ராஜாவாவே இல்லை, அவர் தான் பித்தன், பிச்சைக்காரன் அப்படின்னா பரமேஸ்வரன் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது சுவாமியை ராஜா மாதிரி வச்சுன்னு இருக்காரு பெருமாள். அந்த தியாகராஜர் மனசுக்குள்ள இருக்கிற தியாகராஜரை என்ன ஆறுதுன்னா, அந்த தியாகராஜரை தனியாக எடுத்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டார் பெருமாள். ஏன் அப்படின்னா கணம் கூடி எடுத்து ஆதிசேஷனுக்கு தாங்க முடியல. அந்த கணம் கூடினதுனால என்ன பண்றாரு, அதை தனியாக எடுத்து பூஜை பண்றாரு. பெருமாள் எப்படி பூஜை பண்றாருங்கிறத வர்ணிக்கிறது ஒரு ஸ்லோகம்லாம் உண்டு. பெருமாள் பஞ்சகச்சாம் கட்டிண்டு ருத்ராட்சம் போட்டுண்டு பூணல் வந்து ஸ்மார்த்தா பூணல், அதாவது ஐயங்கார் பூணல் ஒன்று உண்டு, ஐயர் பூணல் ஒன்று உண்டு. பெருமாள் வந்து ஐயர் பூணல் போட்டுண்டு நெத்தி நிறைய பட்டை இட்டுண்டு பெருமாள் சிவ பூஜை பண்றார். இதே மாதிரி சிவன் வந்து பெருமாளை பூஜை பண்ணதும் உண்டு. புரந்தரதாசர் சொல்லியிருக்கார், கொரலலி பசம ருத்ராட்ச தரிசித்த பரம வைஷ்ணவனு நீனேன்னு சொல்லிட்டு சிவனோட பரம, அதாவது மொத வைஷ்ணவர் யாரு அப்படின்னா சிவன் தான் மொத வைஷ்ணவராம் அப்படின்னு புரந்தரதாசர் சொல்லியிருக்காரு. கழுத்துல ருத்ராட்ச கொட்டை போட்டுன்னு இருக்க, பட்டை இட்டுன்னு இருக்க, நெத்தியில பட்டை இட்டுன்னு இருக்க, இருந்தாலும் நீ வைஷ்ணவன், நீ பெருமாளை பூஜை பண்ணவன் அப்படின்னு புரந்தரதாசர் சொல்லியிருக்காரு. இவரை அவர் கும்பிடுவார், அவரை இவர் கும்பிடுவார். ஏன்னா ரெண்டு பேருமே இந்த உலகத்தை தாண்டின சக்திகள். அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இப்போ அந்த சுவாமியை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தியாகேசரை தனியா எடுத்து வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் இந்திரன் வரான்.
இந்திரன் வரும்போது அந்த சுவாமியை பார்த்த உடனே அவனுக்கு அந்த சுவாமியை பிடிச்சி போச்சு, தியாகராஜரை. ஏன் அப்படின்னா ஒரு சுவாமியை நீங்க பார்த்தேன்னா அது வந்து இழுக்கிற சக்தி உண்டு. நார்மலாகவே ஒரு சுவாமியை நீங்கள் பார்த்துட்டேன்னா அது இழுக்கிற சக்தி உண்டு, இழுக்கும் நம்மள. அந்த மாதிரி அந்த தியாகராஜர் வந்து பார்த்த உடனே அவரோட அழகுல வந்து சொக்கி போயிட்டான் இந்திரன். இந்திரனுக்கு வந்து என்னதான் ரொம்ப ஊர்வசி மதுபானம் சோமபானம் அது இதுன்னு எல்லாமே இருந்தாலும் தியாகராஜர் மேலே மயங்கிட்டான். பெருமாள்கிட்ட கேட்குறான், சுவாமி நான் இதை எடுத்துன்னு போய் நான் வச்சு பூஜை பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டான். இவர்கள் சிவபெருமானும் சரி பெருமாளும் சரி எதுனாலும் உடனே கொடுத்துடுறவங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நீ எடுத்துன்னு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன் ஹிருதயத்துல இருந்த தியாகேசரை தூக்கின்னு போய் இந்திரன் எடுத்துன்னு போயிட்டான். இப்போ கொடுத்துட்டாரு, எடுத்துன்னு போயிட்டான். இவனுக்கு வந்து பாதி நேரம் ஒரு ஒரு அதாவது அவனுக்கு முக்காவாசி நேரம்னே சொல்லலாம். 10 நிமிஷம் தான் பூஜை பண்றான் அப்படின்னா மற்ற நேரம் அவனுக்கு வந்து ரொம்ப ஊர்வசி கூட டான்ஸ் ஆடவே சரி டைம் சரியா போயிடும். அப்படி இருக்கிற காலத்துல பூலோகத்துல முச்சுக்குந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். முச்சுக்குந்த சக்கரவர்த்தி அப்படிங்கிறது யாருன்னா ஒரு குரங்கு. அந்த குரங்கு வந்து பரம பக்தன். சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணும்போது சிவபெருமான் நேரில் காட்சியளிக்கிறாரு. நேரில் காட்சியளிக்கும் போது சுவாமி என்ன கேட்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் கேளுப்பா, நான் தரேன் அப்படின்ற. முச்சுக்குந்தா கேளு அப்படிங்கும்போது அதுக்கு அது சொல்றது, சுவாமி எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு உன்னோட அருள் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்றது. ஆனால் சுவாமி என்ன சொல்றாரு, சரி நான் அருள்லாம் நான் தரேன், எப்பயுமே நான் தரேன், ஆனால் நான் உனக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும், என்ன கொடுக்கட்டும் அப்படின்னாரு. திருப்பி அதே சொல்றது. அப்புறம் சுவாமி என்ன சொல்றாரு, நான் உன்னை சக்கரவர்த்தி ஆக்குறேன். அப்புறம் தான் முச்சுக்குந்த சக்கரவர்த்தின்னு ஆயிடுத்து. இப்போ அவனுக்கு ஒரு ஆசை வந்துடுத்து, சுவாமி நீங்கள் சக்கரவர்த்தின்னு ஆக்கிட்டேல, சக்கரவர்த்தின்னு ஆக்கின உடனே என் முகத்தை வந்து மனுஷ முகமாக மாத்திடாதீங்க, எந்த குரங்கு முகம் இருக்கோ அதே தான் இருக்கணும், அப்பதான் முச்சுக்குந்தன் வந்து சக்கரவர்த்தியா இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றான். பரம பக்தன், அவனை மாதிரி பக்தி பண்ண முடியாது முச்சுக்குந்த சக்கரவர்த்தி மாதிரி. வள்ளி தேவசேனா கல்யாணம் நடக்கிறது. முதல்ல தேவசேனா கல்யாணம், அப்புறம் தான் வள்ளி கல்யாணம். வள்ளி கல்யாணம் நடக்கிறது. வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் நடக்கும்போது பரமேஸ்வரன் ஓலை போட்டு முச்சுக்குந்த சக்கரவர்த்தி பூலோகத்துலேருந்து மேலோகம் போறான் கல்யாணத்துக்கு. அப்படி போகையில இந்திரலோகத்துக்கு போகும்போது அங்க வந்து தியாகேசரை பார்த்துட்டான். இவன் தியாகேசரை பார்த்த உடனே இவனுக்கு ஆசை வந்துடுத்து தியாகேசர் மேல. தியாகேசர் மேல ஆசைப்பட்டு இந்திரன் கிட்ட போய் கேட்குறான், இது என்ன சுவாமி என்ன ஏதுன்றது. சொல்றார் பெருமாள் வந்து ஹிருதயத்தில் வச்சு பூஜை பண்ண சுவாமிப்பா, ரொம்ப பிரசித்தி பெற்ற சுவாமி, ரொம்ப பவர்ஃபுல்லு, அவர் வெயிட்டு தாங்க முடியல ஆதிசேஷனுக்கு, அதனால கீழே வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் பார்த்து ஆசைப்பட்ட உடனே சுவாமி எனக்கு கொடுத்துட்டாரு, நீ பூஜை பண்ணு, நீ தான் நன்னா பண்ணுவேன்னு கொடுத்துட்டாரு.
அதனால வச்சுட்டு இருக்கேன்னு. இவன் கேட்டான், சுவாமி நான் ஒரே ஒரு ஆசை, இதை நான் பூலோகத்துக்கு கொண்டு போய் நான் வந்து வச்சு பூஜை பண்ணலாமா? இங்கேனா தேவர்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாம் பரமேஸ்வரன் நேரடியாகவே பார்ப்பீங்க, ஆனால் பூலோகத்தில் இருக்கிற மக்கள்னால பார்க்க முடியாதே, நான் எடுத்துன்னு போகிறேனே சுவாமி அப்படிங்கிறாரு. அப்படின்னு கேட்கும்போது உடனே இந்திரனுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு ஐயம், ஐயோ என்னடா இது, நம்ம சுவாமி இவனும் கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே என்ன ஆயிடுத்து, சரி ஓகே நாளைக்கு நீ வா எடுத்துட்டு போ, இன்னைக்கு வேண்டாம் அப்படின்ட்டார். சரின்னு அடுத்த நாள் வரான். ஆனால் இவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு மனசு ஒப்பலை. அதனால என்ன பண்ணா, ராத்திரியோட ராத்திரியா விஸ்வகர்மான்னு ஒருத்தர் இருந்தார். விஸ்வகர்மா யாரு அப்படின்னா, விஸ்வகர்மா வந்து இந்த ஆர்கிடெக்சர், நம்ம இப்போ இருக்கிற லாங்குவேஜில் சொல்லணும்னா ஆர்கிடெக்சர் எல்லாம், இந்த பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறது எல்லாமே அந்த அவர் வந்து தேவர்களுக்கு அவர் தான் ஆர்கிடெக்சர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முச்சுக்குந்த சக்கரவர்த்தி இந்த மாதிரி தியாகேசர் கேட்டிருக்கான், இந்த சிலை எப்படி இருக்கோ இதே மாதிரி 7 சிலை 6 சிலை பண்ணு, இதோட சேர்த்து 7 சிலையாக வைக்கணும். 6 சிலையை பண்ணிடுறான். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசமே கண்டுபிடிக்காத அளவுக்கு செஞ்சிடறான். வச்சவன் என்ன பண்ணுறான், 1 2 3 4வதுல ஒரிஜினல் தியாகராஜரை, அதாவது ஹிருதயத்திலேருந்து சுவாமி ஹிருதயத்திலேருந்து வந்த தியாகராஜரை நடுவில் வச்சுட்டு 4வதாக வச்சுட்டு அப்புறம் 5 6 7 வச்சுட்டான். மொத்தமாக 7 இருக்கு. இப்போ முச்சுக்குந்த சக்கரவர்த்தி வராரு, சுவாமி நான் தியாகேசரை எடுத்துக்கலாமா அப்படின்ன உடனே, ஓ தாராளமாக எடுத்துக்கோ, ஏன் இதில் உனக்கு எந்த தியாகேசர் வேணுமோ எடுத்துக்கோன்னாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் என்ன நினச்சிட்டான், ஓ இந்த 7 தியாகராஜருமே நமக்கு தானா, சரி 7 தியாகராஜரும் நம்ம எடுத்துன்னு போயிடலான்னு உடனே கேட்குறான் இந்திரன்ட்ட, சுவாமி 7 தியாகராஜரும் கொடுக்குறேல எனக்கு அப்படின்னு அவன் ஆசையில் கேட்டான். உடனே அவர் சொன்னார், ஆமாம் உனக்கு ஒன்று தான் தருவேன், எனக்கு மற்றதெல்லாம் வேணும், உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ. ஏன்னா அவன் என்ன நினைப்பான், ஒன்றாவது தான் முதல் இருக்கிறது தான் அழகாக இருக்குன்னு நினச்சி எடுத்துன்னு போயிடுவான், இல்லை ரெண்டாவது இருக்கிறது எடுத்துன்னு போயிடுவான், மூணாவது இருக்கிறத விட்டுருவான், நாலாவது இருக்கிறத விட்டுருவான்ட்டு. இவன் எது வேணுமோ உனக்கு எடுத்துக்கோன்னு சொல்லும்போது அவனுக்கு என்ன ஆச்சு, முச்சுக்குந்த சக்கரவர்த்தி எதுவுமே சிவபெருமானை கேட்டு வேலை செய்யக்கூடிய ஆள். முச்சுக்குந்த சக்கரவர்த்தி ஒரு நிமிஷம் கண்ணை மூடிண்டு, பரமேஸ்வரா நான் உன்னை தரிசித்த மாதிரி இந்த உலகத்துல எல்லாரும் உன்னை தரிசிக்கணும்னு ஆசை எனக்கு ரொம்ப இருக்குப்பா, நீ ஒரே ஒரு வாட்டி நீ எங்க இருக்கேங்கிறத மட்டும் காட்டி கொடுத்துறேன் அப்படின்ன உடனே எல்லா சிலையும் அப்படியே இருக்கு, ஒரே ஒரு சிலையிலேருந்து பூ தொப்புன்னு உழருது. போய் ஆலிங்கனம் பண்ணி நான் கட்டின்ட்டான் தியாகேசரை, நாலாவது இருக்க தியாகேசரை கட்டின்ற உடனே என்ன ஆச்சு, இந்திரனுக்கு அவனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இந்திரன் இந்த தியாகேஸ் இவர் கேட்டார் இல்லையா முன்னாடி முச்சுக்குந்த சக்கரவர்த்தி எனக்கு 7 தரப்போறியான்ட்டு கேட்டவர், நீ 7யும் எடுத்துன்னு போயிடு பூலோகத்துக்கே, நாங்கள்லாம் அங்கே வந்து பார்க்குறோம் அப்படின்ட்டார். முச்சுக்குந்த சக்கரவர்த்தி 7த்தையும் கொண்டு வர்றார். முச்சுக்குந்த சக்கரவர்த்தி திருவாரூர் திருவாரூர்ல தான் வந்து அவரோட இது
சன்னதி.
அவர் அங்கே தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அழகாக அங்கேருந்து தூக்கின்னு வந்து தியாகராஜரை திருவாரூரில் வச்சுட்டார். என்னதான் திருவாரூரில் வச்சாலும் நைட் எடுத்துன்னு போயிருப்பா, காத்தால தேவலோகத்துலேருந்து அத்தனை பேருக்கு கீழே வந்தாச்சு. ஈவன் பிரம்மா, விஷ்ணு எல்லாரும் வந்தாச்சு. ஏன்னா பூஜை பண்ணி ஆகணுமே தியாகேசரை. இவ்வளோ நாள் ஹிருதயத்தில் வச்சு பூஜை பண்ணியாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் பூலோகத்தில் இருக்கும்போது எல்லாரும் பார்க்கும்போது நாமளும் சேர்ந்து போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால எல்லாரும் கீழே வந்துட்டா. திருவாரூர் பிறந்தார் அனைவருக்கும் அடியேன். ஏன் வந்தது அப்படின்னா, அந்த இடத்துல வந்து தேவர்கள் எல்லா விதமாக எல்லாரும், பெருமாள் வந்துட்டாருன்னா லக்ஷ்மி வந்துடுவா, அதே மாதிரி சுவாமியை வந்துட்டாருன்னா அம்பாள் இருப்போம், பிரம்மா வந்துட்டாருன்னா சரஸ்வதி இருப்போம், நாரதர் வந்துடுவார், குஹன் வந்துடுவான், கணேசன் வந்துடுவான், சாஸ்தா வந்துடுவார், எல்லாரும் வந்துடுவார். எல்லாரும் வந்ததுனால தான் அந்த ஊரில் வந்து அத்தனை பேருக்கும் அடியேன்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருக்காரு. சரி, கொண்டு வந்து வச்சாச்சு சுவாமியை. ஆனால் இந்திரனுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை. முச்சுக்குந்த சக்கரவர்த்தி கிட்ட கேட்டான், நீ கேட்ட உடனே நான் கொடுத்தனா இல்லையா, இனிமேல்ட்டு சுவாமிக்கு நான் தான் பூஜை பண்ணுவேன் அப்படின்னு. இன்னைக்குமே திருவாரூர் தியாகராஜருக்கு நம்ம எப்போ வேணாலும் போகலாம் திருவாரூர் கோயிலுக்கு, ஆனால் எப்போ போனாலும் சாயங்காலம் தீபாராதனை பார்க்காம வரக்கூடாது. அந்த தீபாராதனை தான் முக்கியம். தியாகேசருக்கு காட்டுற சாயங்கால தீபாராதனை தான் முக்கியம். ஆனால் ஒரு விஷயம், அந்த தீபாராதனை பார்க்கலாம், அந்த தீபாராதனை மட்டும் பார்க்கலாம், ஆனால் தியாகேசரை பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்திரனே வந்து பூஜை பண்ணுறதா ஒரு ஐதீகம். இந்திரன் வந்து அவன் பெரிய இது இல்லையா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அம்பானியோட பெரியவன், பில்கேட்ஸோட பெரியவன் அப்படிங்கிற நிலமையில அவன் இருப்பான். பட்டாடை உடுத்திண்டு தோளில் ஒரு துணியை போட்டுண்டு, இன்றைக்குமே சிவாச்சாரியார் அப்படிதான் தீபாராதனை காட்டுறாரு. ஒரு பட்டாடையை போட்டுண்டு தியாகேசர் இப்படி இருக்காரு அப்படின்னா, இப்போ மற்ற கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் நின்று தான் தீபாராதனை காட்டுவோம். திருவாரூர் தியாகராஜருக்கு மட்டும் சாயங்கால பூஜையில் நேருக்கு நேராக தியாகராஜர் இப்படி இருக்காருன்னா நேருக்கு நேராக நின்று இப்படி தான் தீபாராதனை காட்டுவா. ஏன்னா அவனுக்குன்னு ஒரு கர்வம் இருக்குது, அவன் தான் சுவாமியை கொடுத்தான் இவருக்கு அப்படிங்கிறதுனால நேருக்கு நேராக நின்று காட்டுவான். இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் அந்த தியாகேசரை பார்க்க முடியாது. சாயங்கால நேரத்தில், சாயங்காலத்தில் பார்க்க முடியாது. அந்த ஜோதி மட்டும்தான் தெரியும். ஆனால் அது பார்த்தாலே பல கோடி புண்ணியம். இது வரைக்கும் தியாகராஜர் எப்படி உலகத்துக்கு வந்தாருன்னு சொல்லியாச்சு. அந்த தியாகராஜர் எப்படி இருக்காரு அப்படின்னா முகம் மட்டும்தான் தெரியும், மற்ற எல்லாமே மூடி இருக்கும். ஏன் அப்படின்னா உடல்ல வந்து ரகசிய மந்திரங்கள் எழுதியிருக்குமா. உடல்ல வந்து நிறைய ரகசிய மந்திரங்கள் எழுதியிருக்கு, அதை திறக்கக்கூடாது அப்படிங்கிறது பெருமாளோட ஆர்டர்.
இது தியாகராஜர், அதாவது ஒரு நாள் அங்கே இதில் பெருமாள் பூஜை பண்ணும்போதே அந்த அம்பாள் வந்து ஒரு நாள் பார்க்குறா. பார்க்கும்போது ஒளிஞ்சு நின்று பார்க்குறா, நேராக பார்க்கல. அதனால தான் இன்றைக்கும் நீங்கள் தியாகராஜர் அங்கே இருக்கிற தியாகராஜரை பார்த்தேன்னா அலங்காரம் பண்ணும் எல்லா கோயில்லையுமே நார்மலாக சுவாமி நன்னா பெருசாக இருப்பார், அம்பாள் ஒடுங்கினாப்புல ஓரமாக தான் நின்று பார்ப்போம். எல்லாமே இதுதான் காரணம், ஓரமாக தான் நின்று பார்ப்போம். சோமாஸ்கந்த உருவத்தில் ஓரமாக தான் தெரியும். இந்த தியாகராஜர் சுவாமி, அதாவது சோமாஸ்கந்த உருவம், சோமானா சோ அப்படிங்கிறது வந்து பரமேஸ்வரன், உமா அப்படிங்கிறது அம்பாள், ஸ்கந்தர் அப்படிங்கிறது முருகன். சோமாஸ்கந்த உருவம் அதுதான். 3 பேரும் இருப்பாங்க. ஆனால் தியாகேசரில் யாருமே தெரிய மாட்டா. ஒரே ஒரு தியாகேசர் மூஞ்சு இந்த பக்கம் உத்து பார்த்தேன்னா அம்பாள் குட்டியும் தெரியவா. இதில் நாம் வைக்கல, அங்கே இருக்குது தனியாக. ஒரிஜினலான தியாகேசர் உருவத்தில் சொல்கிறேன். இந்த தியாகேசருக்கு வந்து ராஜா இல்லையா, ராஜானா ராஜா மாதிரி தான் வரணும். இன்றைக்கி நம்ம சும்மா ஏதோ ஒரு பட்டு துணியை இந்த ஜரிகை துணியை போட்டு இங்கெல்லாம் போட்டிருக்கோம். இப்படியெல்லாம் கிடையாது. அங்கெல்லாம் வெறும் பட்டு மட்டும்தான், எல்லாமே பட்டு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேல், இன்றைக்குமே தியாகேசரை அலங்காரம் பண்ணுறது ஐயர்கள் கிடையாது. தியாகேசர் அலங்காரம் பண்ணுறது வேற கேஸ்ட் ஆளுங்க தான். அந்த அலங்காரம் எப்படி பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன தேவை, எங்கெங்கே சூத்திர முடிச்சுக்கள் போடணும், எல்லாமே அவங்க ஒரு ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் பல ஆண்டு காலமாக நடக்கிறது, இன்னைக்கு வரைக்கும் அது யாருக்கும் தெரியாது. இந்த தியாகேசர் இப்போ நம்ம போட்டோம், கட்டினோம், ஆட்டினோம், ஆனால் ஆடி எடுத்து அந்த தியாகேசர் ஆடவே ஆடாது. இன்னொரு விஷயம், இங்கே இத்தனை நூல் போட்டு சுற்றி இருக்கோம், அங்கே நூலே கிடையாது. ஏன் கட்ட மாட்டா? எல்லா கோயிலுமே நூல் போட்டு சுற்றுவா. நம்ம திருச்செந்தூர் முருகனை பார்த்தேன்னா அத்தனை சிவப்பு நூல் சுற்றிருப்பா, எதுவும் ஆடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் தியாகேசருக்கு சுத்த மாட்டா. ஏன் அப்படின்னா சுவாமிக்கு வலிக்குமா, அதனால பெருமாள் சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு சுத்தாமல் இருக்கு இன்னைக்கு வரைக்குமே. சரி, அத்தனை ஆட் நீங்கள் இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா மேலே கீழே ஆட்டினா, மேலே கீழே ஆட்டுறதுக்கு பேர் என்ன அப்படின்னா அஜாபா அப்படின்னு பேர். அஜாபா, அந்த நடனத்துக்கு பேர் அஜாபா நடனம் அப்படின்னு அர்த்தம் பேர். அந்த அஜாபானா என்னன்னு கேட்டுக்கோங்க. அஜாபா அப்படின்னா மூச்சுக்காற்று. பெருமாளோட மூச்சுக்காற்றுல மேலே கீழே போனதுனால சுவாமி வந்து மேலே கீழே குதிச்சு குதிச்சு ஆடுறாராம். அந்த தாண்டவத்து பேர் அஜாபா நடனம் அப்படிங்கிறது பேர். இப்போ நம்ம பண்ணது ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம பண்ண ஆட்டத்தில் அங்கே ஆடுறதுல ஒரு கால் பங்கு கூட கிடையாது. அங்கே வந்து சுவாமி இப்படி தான் போவார், திடீர்னு இந்த பக்கம் சாய்வார். இங்கே ரெண்டு கட்டை இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கட்டைக்கு நடுவில் ஒரு கட்டை வரும், இங்கே கனெக்ட் ஆயிருக்கும்.
இந்த கட்டையை வந்து அதுவுமே ரகசியம், யாருக்கும் தெரியாது அது எப்படி பண்ணுறாங்க என்ன ஏதுங்கிறது தெரியாது. அந்த ரகசியமான கட்டை என்ன பண்ணுவாங்கன்னா, ஈசானிய மூலையில் ஒரு டோர் இருக்கும், ஒரு ரூம் இருக்குது. அந்த டோரில் இருக்கிற அந்த அந்த சாவி, அதாவது இப்படி திறக்கிற டோரு, இந்த பக்கம் ஒரு சாவி போடணும், இந்த பக்கம் ஒரு சாவி போடணும். இந்த சாவி வந்து கோயிலில் இருக்கும். இந்த சாவி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குடும்பம் சொன்ன பார்த்தீங்களா அலங்காரம் பண்ணுவான்னு அவள் வீட்டில் தான் இருக்கும். இவா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் திறந்தாதான் திறக்க முடியும், வேற யார் போய் திறந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அலங்காரத்தை பண்ணும்போது தப்பி தவறி நீங்கள் போய் உள்ளே போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா கூட பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க அலங்காரம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மேலேயே இப்படி துணி போத்திப்பாங்களாம். துணியை போத்திருந்தா அலங்காரம் பண்ணுவாங்களாம். ஏன்னா யாருக்கும் தெரியக்கூடாது அதோட சூத்திரம். இன்றைக்குமே நான் தான் திருப்பி சொல்கிறேன், ஐயர்கள் அந்த கோயிலுக்கு தியாகேசர் அலங்காரம் பண்ணுறது ஐயர்களே கிடையாது. சுவாமியை கட்டுறது எல்லாமே மந்திர முடிச்சுக்கலாம், குட்டி குட்டி முடிச்சுக்கள் போட்டு சுவாமியை கட்டுறாங்க, கீழே மட்டும், வேற எங்கேயுமே சுவாமி கட்ட மாட்டாங்க. இந்த சுவாமிக்கு ரெண்டு பக்கமும் பெற, எல்லா பரமேஸ்வரனுக்கும் ஒரு பக்கம் மட்டும்தான் பெற இருக்கும், தியாகேசருக்கு மட்டும் ரெண்டு பக்கம் பெற இருக்கும். அதே மாதிரி அவருக்கு வந்து வெறும் வாசனை மலர்கள் மட்டும்தான் போடணும். வாசனையான அந்த ஜவ்வாது, குங்குமப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் தான் அவருக்கு. அவர் நெத்தியில் ஒரே ஒரு கருப்பு பொட்டு தான் இருக்கும் தியாகேசருக்கு, வேற ஒன்றுமே இருக்காது, ஒரே ஒரு கருப்பு பொட்டு. அந்த கருப்பு பொட்டு பார்த்தீங்கன்னா அரகஜா, ஜவ்வாது, குங்குமப்பூ இதெல்லாம் போட்டு குழைச்சி இட்டு விடுவாங்களாம். அது யார் பண்ணுவாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கான். இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் இப்போ தியாகேசருக்கு ஒரு நகை வாங்கணும், ஏற்கனவே அதை புராதன நகை இதுகள் தான், அந்த நகை போயிடுச்சுப்பா ஏதோ ஒன்று ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு துணியை விரித்து அந்த துணியில் போட்டு மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போவாங்களாம். அந்த நகையை கூட யாரும் பார்க்கக்கூடாது. அந்த நகையை எடுத்துகிட்டு போய் அவங்க அதை எந்த விஷயங்கள் வாங்குறதா, நான் தியாகராஜருக்கு எது வாங்குறதா இருந்தாலும் சரி, அவருக்கு ஏதாவது ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, திருவாரூரை விட்டு வெளில போய் தான் எல்லாமே பண்ணணுமா. ஏன்னா அந்த ஊரில் இருந்தால் தெரிஞ்சிடும் ஈஸியாக, அது தியாகராஜர்னு. அவ்வளோ ரகசியமான விஷயங்கள். ஏன் ரகசியம் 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 ரகசியம்னு வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்ம உடம்புல குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லணும். குண்டலினி சக்தி மட்டும் வெளில வந்துடுத்து அப்படின்னா நம்மளாம் ஞானிகள், அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வராது. இந்த குண்டலினி சக்தி எப்போ வரும் அப்படின்னா, நம்மளோட concentration power should be very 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 high. ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க, திடீர்னு இது வரப்போகுதுன்னு நீங்கள் கணிச்சிட்டீங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க, இந்த நேரத்துக்கு இத்தனை நேரத்துக்கு மழை வரப்போகிறது அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி நாளான்னைக்கு வரப்போகிற மழையை இன்றைக்கே இத்தனை டைமுக்கு வரப்போகிறதுன்னு கணிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குண்டலினி சக்தி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். குண்டலினி சக்தியோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவில் இருக்கும்.
தியாகேசருக்கு ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் திருப்பாத தரிசனம் உண்டு. தியாகேசர் வந்து பாத தரிசனம், அதாவது வருஷத்திலே 2 வாட்டி மட்டும்தான். நீங்க ஆருத்ரால போய் அங்க சிதம்பரத்துல போய் பார்க்க வேண்டியது ரெண்டாம் பட்சம். முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது திருவாரூர் தியாகேசரை தான். ஏன்னா அந்த திருவாரூர் தியாகேசர்னா தான் ஆருத்ரா இங்கே வந்தது. அன்னைக்கு கேட்டார்ல, இப்போ ஆதிசேஷன் கேட்டார் இல்லையா, அந்த யார் அந்த பரமேஸ்வரன் நான் போய் பார்க்கணும்னு கேட்டார் இல்லையா, அங்கேருந்து வைகுண்டத்துலேருந்து கூட்டின் வந்து காட்டுறாராம், இவர் தான்ப்பா தியாகேசர், இவர் தான் என் ஹிருதயத்தில் வச்சு பூஜை பண்ண, அங்கே பாரு அந்த பாதம் இன்னைக்கு மட்டும் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவாரூர் தியாகேசரோட பாதம் ஒரே வருஷத்துல ஒரே ஒரு நாள், அதுவும் ஆருத்ரா தரிசன தண்ணிக்கு ஃபர்ஸ்ட்டு, இன்னொரு நாள் வந்து இப்போ வரப்போகிற பங்குனி உத்தர தண்ணிக்கு 2 நாள் தான் தரிசனம் வருஷத்துல. யார் யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கிறதோ, அதாவது வேடிக்கையாக கேட்பாங்களாம் நாஸ்திகர்கள், என்ன பெரிய தியாகேசர் தியாகேசர் தியாகேசர்னு பேசிட்டு இருக்க, என்ன கிடைக்கும் உங்க தியாகேசரை பார்த்தா, எல்லாம் கிடைக்கும் கிடைக்குங்கிற, என்ன கிடைக்காது சரி சொல்லு அப்படிங்கும்போது, கிடைக்காததோ இருக்கு தியாகேசரை வேண்டினா இதெல்லாம் கிடைக்காதுன்னு ஒரே ஒரு விஷயம் உண்டு அப்படின்னா. என்னப்பா அப்படின்னா, மறு ஜென்மம் கிடையாது தியாகேசரை பார்த்தா. தியாகேசரை பார்த்துட்டா மறு ஜென்மமே கிடையாது. அதுலேயும் மிஞ்சு போய் நீங்கள் பண்ண பாவம் எல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து அடுத்த ஜென்மம்னு கிடைச்சிடுத்துனா, அந்த திருப்பாதம் பார்த்துட்டோம்னா அதுவும் கிடையாது. நீங்களா போய் கேட்டு எனக்கு இப்போ சுவாமி எனக்கு இன்னொரு ஜென்மா கொடுன்னா கூட கொடுக்க மாட்டார், பக்கத்துலேயே வச்சுருவார். அந்த திருப்பாதத்துக்கு பக்கத்தில் ஒரு நாகம் இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம குண்டலினி சக்தி எப்போ உடஞ்சி மேலே போகிறதோ அசால்ட்டாக சுவாமியோட பாதம் தெரிஞ்சிரும். பாதம் தெரிஞ்சிருச்சுன்னா சுவாமி உன்னை தூக்கி வச்சுப்பாரு அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்காக அந்த பாதத்துக்கு கீழே ஒரு நாகம் ஒன்று இருக்கும். இதுதான் விஷயம். இத்தனை நேரம் ரகசியம் ரகசியம் ரகசியம்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த ரகசியம் முக்கியமான ரகசியம் இன்னொன்று ஒன்று உண்டு. சோமாஸ்கந்த வடிவம் இருக்கு இல்லையா, இந்த சோமாஸ்கந்த வடிவத்தில் அதாவது இவரையும் பார்க்கலாம், தியாகேசரையும் முகமாவது பார்க்கலாம். திருப்பாதம் வருஷத்துக்கு ஒரு தடவை தரிசனம். இந்த பக்கம் தாயாருக்கும் பாத தரிசனம் வந்து பங்குனி உத்திர தண்ணிக்கு ஆருத்ரா தரிசனம் தண்ணிக்கு முகம் பார்க்கலாம். ஆனால் ஸ்கந்தரை பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அந்த குண்டலினி ரகசியம் அப்படிங்கிறது சுப்பிரமணியர் தான். அவர் தான் தாய்க்கும் உபதேசம் பண்ணவர், தந்தைக்கும் உபதேசம் பண்ணவர். எப்படி தந்தைக்கு உபதேசம் பண்ணவர் எல்லாருமே கேட்டிருப்பேன். எப்படி தாய்க்கு உபதேசம் பண்றாங்க அப்படின்னா, இந்த தோல்ல உட்காந்துட்டு இந்த பக்கம் சிவன் வந்து கேட்டுக்கிறாராம். முருகர் சொல்றதை இந்த காதுல கேட்டுக்கிறாரு. திடீர்னு தூக்கி இந்த பக்கம் உட்கார வச்சுட்டு இந்த காதுல கொஞ்ச நேரம் சொல்லு அப்படின்னு. ஏன்பா காது வலிக்கிறதா அப்படின்னோடனே, இல்லடா இந்த பக்கம் கேட்டதெல்லாம் எனக்கு போதும், இந்த பக்கம் உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொடுக்குறாராம். ஞான குழந்தை முருகன்.
அந்த ஞானம் கிடைச்சிருதுன்னா நம்ம வந்து அடுத்த ஜென்மான்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. இதுதான் அந்த சுவாமியோட ரகசியம். அதனால தான் சுவாமி தெரியவே மாட்டார். அந்த குட்டி முருகர் தெரியவே தெரிய மாட்டார். ஒரே ஒரு நாள் திடீர்னு ஆருத்ரா அன்னைக்கு கூட முருகரை பார்க்க முடியாது. ஆனால் பங்குனி உத்தரத்து அன்னைக்கு சுவாமியை பார்க்கலாம். அதுவும் எப்போ அப்படின்னா தேர்லேருந்து இறங்குவார். தெரியும் எல்லாருக்கும், திருவாரூர் தேர் தான் இருக்கிறதுலையே முக்கியமான இது, பெருசிய தேர். அந்த திருவாரூர் தேர் முடிச்சு சுவாமி இறங்கி அவரோட மாடை அந்த மண்டபத்துக்கு, அர்த்த மண்டபத்துக்கு வரும்போது தீர்த்தம் கொடுத்து சுவாமி தன்னோட பாத தரிசனத்தை எல்லாருக்கும் காட்டுவார். அந்த டைம் சுப்பிரமணியரும் காட்சியளிப்பார், ஸ்கந்தரும். இந்த இப்பேற்பட்ட தியாகேசர், என்ன வேண்டினாலும் உடனே கொடுக்கக்கூடிய தியாகேசர். ராஜானா ராஜா தான். இவருக்கு நம்ம ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக பண்ணியிருக்கோம். ஒரிஜினலான தியாகேசர் எப்படி இருப்பாருன்னா பின்னாடி எல்லாம் அந்த குஷன் மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ தான் நம்ம குஷன்லாம் இப்போ வந்திருக்கு. ஆனால் ஆதி காலத்துலேருந்து குஷன் யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஆள் தியாகேசர் மட்டும்தான். இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம், பின்னாடி ரெண்டு கீழே ஒரு குஷன் இருக்கும், முதுகுக்கு ஒரு குஷன் இருக்கும். இன்றைக்கி தியாகேசர் ஆடும்போது கூட பார்க்கலாம். நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், அஜாபா நடனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி மேலேயும் கீழே மேலேயும் கீழே மேலேயும் கீழே குதிப்பார், சைடில் இப்படி இப்படின்னு குதிப்பார். அப்படியாப்பட்ட ஒரு சுவாமி. இந்த ஆட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டங்கள் உண்டு. இந்த ஏழு சுவாமி இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? திருவிடங்கர்னு பேர் இவருக்கு. ஏன் அப்படின்னா உளிப்படாம வந்தவர் திருவிடங்கர்னு இவருக்கு பேர். இந்த மாதிரி 7 பேர் இருக்காங்க. சப்தவிடங்க ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்தவிடங்க ஸ்தலம் எது எது அப்படிங்கிறது எனக்கு பேர் கரெக்டாக ஞாபகம் இல்லை. திருநள்ளாறு ஒன்று இருக்குது, திருவொற்றூர் ஒன்று இருக்குது, மற்றது இன்னும் எதுவும் எனக்கு தெரில. தியாகேசர் ஒன்று, திருவாரூர் தியாகேசர் 3 இருக்குது, மிச்சம் நாள் எனக்கு பேர் தெரியல. இந்த 7 தியாகேசரை கொண்டு வரார் இல்லையா மேலேந்து இந்திரன் கொடுத்ததை, அந்த ஒவ்வொரு தியாகேசரையும் ஒவ்வொரு கோயிலில் கொண்டு போய் வச்சுட்டார். முச்சுக்குந்த சக்கரவர்த்தி மெயினான தியாகேசரை திருவாரூரில் வச்சுட்டார். அந்த மெயினான தியாகேசருக்கு வந்து ஆட்டம் வந்து அஜாபா நடனம். அதான் அஜாபானா என்ன சொன்னேன், மூச்சுக்காற்று, பெருமாளோட மூச்சுக்காற்று மாதிரி மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே ஆடுவார். இதே மாதிரி வேற ஒரு ஊரில் கொக்கு மாதிரி ஆடுவார், அன்னபக்ஷி மாதிரி ஆடுவார். இன்னொரு ஒரு ஊரில் கோழி மாதிரி ஆடுவார். திருநள்ளாறுல பைத்தியக்கார நாட்டம் ஆடுவார். உன்மத்த நடனம் அப்படின்றது பேர். உன்மத்த நடனம்ல சுவாமி வந்து பார்த்தேன்னா இப்படிதான் இருப்பார். இதுலையாவது இப்படி இப்படி கொதிக்கிறாருன்னு சொல்லலாம். அவர் இப்படியே தான் போவார், இப்படியே தான் வருவார், திடீர் திடீர்னு திரும்புவார். உன்மத்த நடனம் மாதிரி வேற ஆட்டத்தை பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் ஆட்டம். இப்படியாப்பட்ட தியாகேசரை மற்ற சிவனெல்லாம் தரிசனம் பண்றதோட தியாகேசரை தரிசனம் பண்ணி நம்ம வேண்டிக்கிறது வந்து அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
நடராஜர் பாதம் நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம். சிதம்பரத்துக்கு இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம், நாளைக்கு போனாலும் பார்க்கலாம், நாளான்னைக்கு போனாலும் பார்க்கலாம். ஆனால் தியாகேசர் மட்டும் அப்படி பார்க்க முடியாது. அதனால நீங்கள் இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க, ஆருத்ரா தரிசனம்னா முதல்ல தியாகேசரை தான் நம்ம நினச்சிக்கணும். இன்னொரு விஷயம், தியாகேசர் தூக்கும்போது, தியாகேசர் ஆடும்போது என்றைக்குமே தப்பி தவறி கூட சிவசிதம்பரம் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, இந்த தியாகேசர் சிதம்பரத்துக்கும் முன்னாடி உருவானவர். நீங்கள் சிதம்பரத்தில் போய் தியாகேசான்னு சொல்லலாம், ஆனால் அங்கே போய் இங்கே வந்து சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா இவர் வந்து பெரியவர், அவரோட இவர் பெரியவர். அதனால வந்து இவருக்கு அந்த சொல்கிற வழக்கங்கள் கிடையாது. ஆரூரா தியாகேசா, ஆரூரா ஐயாரா, அவ்வளோதான். இந்த மாதிரி மட்டும்தான் வந்து தியாகேசரை நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படிப்பட்ட தியாகேசர் நம்ம கோயிலில் நமக்கு தெரிஞ்ச அளவில் என்ன முடியுமோ அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். நினச்ச மாத்திரத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடியவர் எல்லாமே தியாகேசர். நாம் இன்னைக்கு நம்ம கோயிலில் நமக்கு கண் முன்னாடி அங்கே இருக்கிறவர் இங்கே வந்து நமக்கு முன்னாடி உக்காந்துன்னு இருக்கார். எல்லாம் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. என்ன குறைகள் இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லலாம். இன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு வந்து சிவராத்திரி, நம்ம வந்து என்னென்ன வேண்டிக்கணும் தெரியாமல் கண்ணு முழிச்சிட்டோம் அப்படின்னா கூட இன்னைக்கு வந்து புண்ணியம் உண்டு. தெரியாமல் ஏதோ ஒரு நைட் ஷிஃப்ட்டுப்பா இன்னைக்கு நான் கண்ணு முழிச்சிட்டேன் அப்படின்னா கூட வேற வழி இல்லை, சிவபெருமான் கொடுத்து தான் ஆகணும்.
வடவனுக்கு முழுசா இன்னைக்கு தான் வந்தது.
சிவபெருமான் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அது அவரோட டியூட்டி.
அந்த கதை தெரியுமா?
அதனால வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள். இன்னைக்கு வந்து தியாகராஜரை பற்றி எனக்கு சொல்கிற பாக்கியம். இது சொன்னதுனாலையும் எனக்கும் புண்ணியம், கேட்டதுனால உங்களுக்கும் புண்ணியம். ஏன்னா தியாகேசரை பற்றி இவ்வளோ நாள் யாருக்குமே தெரியாது. நானே இப்போ தான் ரீசெண்டாக தான் தியாகேசரை பற்றி கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் வந்து நான் நிறைய படித்தேன் தியாகேசரை பற்றி. தியாகேசா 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 என் ஸ்டேட்டஸ் பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒரு வாரம் ஃபுல்லாக தியாகேசர் ஸ்டேட்டஸ் மட்டும்தான் இருந்தது என்னோட வாட்ஸ்அப்பில். அந்த அளவுக்கு வந்து தியாகேசர் ரொம்ப ஈர்த்து. நீங்கள் வந்து இன்றைக்கி சொல்கிறேன், ஒரு 2-3 நாள் சும்மா தியாகேசா தியாகேசான்னு பேசுங்க, உங்களுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். மேற்கொண்டு அடுத்த அபிஷேகம், அதுக்கப்புறம் அடுத்த கதை.